எங்க அத்தை? என்ன செய்றீங்க? அட அட, என்ன கலையான முகம், வேற லெவல் அப்படிதானே? ஓடி போலாமா? வாய்ப்பில்லை. நீ உன்னை கட்டிய வச்சுக்க, நானே அவுத்துடுறதுக்கு நீ ஓடி போ. எங்க போனீங்க? என்ன பண்ண, நான் சாப்பிட்டேன்.
மாத்திரை
சாவி ஓட்டுனீங்களா? அம்மா அம்மா நாளைக்கு வருவாங்களா? அம்மா நாளைக்கு வருவாங்களா?
ஆ, சாவி மறந்துட்டேன். காலையில் நேரத்தில் போகாமல் நேரத்தில் நான் போயிட்டு வருவேன்.
ம்.
6 மணிக்கே போவோம்.
நீங்களா? ஆஹா. கேரளா ஹாய்ங்க. பிரியா ஹாயா. பசங்க எல்லாரும் வெட்டி ஆஃபீஸில் இருந்து கிரேஸ் எல்லாரும் காப்பாற்றுவது பசங்க தான். Thank you தமிழன். உனக்கு கோவம் வரும்போது மயிர் என்ற வார்த்தை சொல்லுறியே, இது இந்தியா வந்து கற்றுக்கொண்டதா இல்லை இலங்கை இந்த வார்த்தை யூஸ் பண்ணுங்களா? இந்தியா. ஓய், ஆஹா, நான் சாப்பிட்டேன், வயிறு ஃபுல்.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறியா?
ஆ.
சரி.
இங்கே வந்து நிறைய வார்த்தை பார்த்துருக்குறேன். ஆனால் இது மட்டும் சொல்லுவேன், மற்றபடி நிறைய வார்த்தை பார்த்துருக்குறேன். டிக்சன் வாங்க வாங்க வாங்க. எங்கள் ஊரில் எனக்கு அஞ்சு என்ன எப்படி வளர்ந்தான்னு தெரியுமா? இந்த இளவரசிக்கு நான் மட்டும்தான். ஓ தமிழ்லே டைப் பண்ணுங்க, ஓகேவா? என் கொமெண்ட் படிக்க இல்லை குழந்தாய், சாரி குழந்தாய், உன் பேர் சொல்கிற வரைக்கும் நான் உனக்கு கோவம் இல்லை. அமெரிக்காவில் கற்றுக்கொண்டு வந்தது. ஆகாஷ் ஜான், you voice சூப்பர்டாம்மா, தேங்க்யூம்மா. நான் கேட்டது பதிலே சொல்லல. தூக்கிடுவாங்களா உங்களை வெளியே விட்டு பதில் சொன்னீங்கண்டா? எங்க கொஞ்சம் சிரிங்க, நல்லா இருக்கு.
Thank you Maran. Hey யுவத்தாம்மா சும்மா வெட்டி ஆஃபீஸருங்க. நமக்கு எங்கெங்க வேலையெல்லாம் தர போகிறாங்க. சரி, மேக்கப் ஓவர் அக்கா. மேக்கப்பா? Good night bye. Good night sister. Ravi, நாங்கள் உங்களோட காசுலையா பண்ணுறோம். விஜய் ஹாய்ங்க. பேட் கமெண்ட் வர்ற வரைய விட்டு விட்டு படிக்க வேண்டியிருக்கு.
கூப்பிட்டியாடா குணாவுக்கு?
பேசுவோமுங்க. சத்தி நினைக்கிறாங்களா?
சக்தி இல்லையா? வந்துட்டாங்க துணி போட்டு இறங்கி.
பாரதி வந்தா சரி.
ஆ சரி.
அங்கே மயிரண்ட வார்த்தை பேச முடியல. பேசுவோம், அது நார்மலு. அதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்லை எங்கள் ஊரில். தமிழ்நாடு சப்பாத்தி ஒரு செட்டு 70 ரூபாய், இலங்கையில் 1200 ரூபாய். ஏன் இங்கே இந்த மதிப்பு மூன்றால் பெருக்கி அஞ்சால் பெருக்கி பாருங்க. ஐ மூணு 15, 150 ரூபா வருது. இல்லை, ஐ மூன்றுன்ற பாரு, ஐஏழு 35, 350 ரூபா வருது. இங்கத்த காசு மதிப்பும் அங்கத்த காசு மதிப்பும் அவ்வளோ வித்தியாசம்.